பிளேட் இருக்கு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வாங்க. குடு குடு குடு, பிளேட் குத்தணும். பிளேட் வாங்கிட்டு வாங்க, மாரிமுத்துக்கிட்ட வாங்கிட்டு வாங்க.
போதும் போதும் கொடு.
பிளேட் எடுமா. ம், இதான் மாரிமுத்து. சாதம் போதுமா பாரு.
போதும்.
சிவாய நம. சாப்பிடு. இன்றைய உணவு கொடுக்குறவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ.
கண்டிப்பாக சார்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு உணவு கொடுக்குற இந்த நல்ல உள்ளத்துக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி சார்.
சரி சாப்பிடு.
இல்லை, இன்னைக்கு போல அவர் என்னைக்கும் எங்களுக்கு உணவு தரணும்னு நான் வாழ்த்துக்கிறேன் சார்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவாய. சாப்பிடு. பிளேட் கொடுமா.
பிளேட் கொடு, பிளேட்.
இன்னும் ஒரு மந்தானம் வந்துருங்கம்மா, ரோடு பக்கம் வராது இப்படி வாங்க. இன்னும் நாலு கொடுமா.
கொடு, பிளேட் குடுறா, நிறைய கொடு.
நம சிவாய.
சாப்பிடு கொஞ்சமா சாப்பிடுவாங்க.
சிவாய நம. சாப்பிடுங்க. சிவாய நம. சாப்பிடுங்க. கொடு கொடு.
வாங்கிட்டு வர போடா.
தம்பி பாப்பாக்கு ஒரு அப்பளம் குடுறா.
சிவாய நம. பாட்டி என்ன பாட்டி? இல்லை இல்லை, க்ளீனாக தான் இருக்கு. என்ன சொல்?
சாம்பார் சாதம்
ஓகே ஓகே பாட்டி.
ஒன்றும் இல்லையே.
நானே ஊத்தி தரேன். சரியா?
சிவாய நம. ரொம்ப சூடு பாட்டி, சாம்பார் ரொம்ப சூடாக இருக்கு. இந்தாங்க பாட்டி, சாதம் சாம்பார் தான் இன்னைக்கு. பட்டுங்களா?
இல்லை சாமி.
கொடு. சிவா திருச்சிற்றம்பலம்.
என்ன போட்டால் சாப்பிட முடியறது இல்லை, நான் சாப்பிட்றதே கம்மி தானே.
சிவாய நம. சரி சரி சார், உங்களுக்கு என்னவோ அதை வாங்கிக்கோங்க. ஐயா, இன்றைய உணவு முரளி சிங்கப்பூர்லேருந்து அவர் தான் உணவு கொடுக்குறாரு. உணவு கொடுக்குறவங்க எல்லாம் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. பொறுமையாக பொறுமையாக வாங்க. எப்போ வந்தாலும் இப்படி வாங்க சாமி, ரோடு பக்கம் வராதீங்க. ஏன்னா பைக்கு வண்டி நிறைய போகிறாங்க. சிவாய நம. இன்று உணவு கொடுக்குற முரளி குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. போதுங்க. சிவாய நம. நம சிவாய. ஐயா, இன்றைய உணவு முரளி குடும்பம் தான் கொடுக்குறாங்க சிங்கப்பூர்லேருந்து. ஐயா ஒரு குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓ நம சிவாய. ஓ நம சிவாய. இப்போ சார்.
நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொடுங்க ஐயா, கொடுங்க.
மோர் மட்டும் ஆனந்தம்.
சிவா திருச்சிற்றம்பலம். உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
அதில் சாம்பார், அதில் சாம்பார்.
நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. மூடுங்க, மூடுங்க.
என்ன ஊற்றுங்க?
வாங்க சாமி. சாம்பார் அதுலையா?
மாப்பிள்ளை வேண்டாம்.
அப்புறம் வேண்டாமா? சரி. சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய.
எல்லா பக்கம் டோக்கன்.
சரி ஐயா, நீங்கள் எதுவும் போகலையா?
நான் எப்பவுமே எங்கேயும் போகணும்.
சிவாய நம.
உங்கள் வண்டி.
சரி சரி.
சேதுபதி ஐயா.
இந்தாங்க இந்தாங்க, அப்பளம். இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் உட்காருங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
நம சிவாய. இல்லை இல்லை, அவருக்கு கொடு. என்ன ஊர் நீங்கள்?
தென்காசிண்ணா.
தென்காசியா? என்னாச்சு ஒரு கால்
காலை வண்டியில் அடிபட்டு.
அடிபட்டு கட் ஆயிடுச்சுங்களா? என்ன இருந்தீங்க, டிரைவராக இருந்தீங்களா?
ஆமாண்ணா.
பசங்களாம் இருக்காங்களா?
இல்லை, அம்மா அப்பா தான் இருக்காங்க.
திருமணம் ஆகலையா? திருமணம் ஆகலையா?
திருமணம் ஆகலைண்ணா.
சரி சரி சரிங்க, சாப்பிடுங்க.
அதுதான் சாமி உட்காந்து தெரியாதுங்க, அதான் சொன்னேன் நான்.
வேறு ஏதாவது வேணுங்களா? வேறு ஏதாவது? இல்லை இல்லை இல்லைம்மா, சாவி வேட்டி சாமியாரை பார்த்தா கொடுத்துருவோம் நாங்கள்.
இல்லை, அவனுக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது, கடையோட வேகமாக கிளம்பி.
கடைக்காரங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஏன்னா நாங்கள் கடைக்காரருக்கு கொடுத்தா இதை தாண்டி போய் கொடுக்க முடியாது. நாங்கள் கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் கொடுக்குறோம் அந்த 14 கிலோமீட்டரில். அதனால் கொடுக்கறது இல்லை.
சரிப்பா,
ரிட்டர்ன் சாப்பாடு எல்லாரும் சாமியாருங்களுக்கு கொடுத்துட்டு மீந்து வரும்போது நிறுத்தி நாங்கள் எல்லாரும் கொடுத்துருவோம்.
தெரியாதுப்பா, புதுசாக வந்துக்கிறாரு.
தெரியும் தெரியும், அன்றைக்கி வந்து அங்கே சாப்பிட்டு வந்தார்.
அங்கே சாப்பிட வந்தேன்.
இந்த போன வாரம் தான்
இந்த அன்றைக்கே பார்த்தாங்க, கால் இல்லாமல் இருந்தது. சரி கேட்கணும்னு நினச்சேன். சரிங்க, சாப்பிடுங்க.
தென்காசி தம்பி.
வேறு ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க.
ஆ சரி.
சரி, அன்னைக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு நிறைய பேர் புதுசாக இருக்காங்க, அதனால தட்டு கொடுத்துட்டு வரேன். புது தட்டு கொடுக்குறேன், வச்சுக்கோங்கண்ணா. சிவாய நம. சாப்பிடுங்க. நூறுப்பா நூறுப்பா நூறுப்பா. நம சிவாய நம சிவாய. இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஐயா.
ஐயா சரி.
சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம்.
வாடி இப்படி வாடி கொடுப்பாங்க அம்மா, இப்படி வாடி. அவங்க ஏனோ கூறிட்டாங்க. தனியாக.
சிவாய.
சாப்பிடு. நீங்கள் வாங்கினாதான் உங்கள் ஏரியாவில் எல்லாரும் வாங்குவாங்க. உங்களுக்கு முன்னுரிமை குருஜிக்கு.
அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் கூட்டு கலக்கத்தில் இருக்கிறது.
ம். இல்லை இல்லை, கை காமிக்கிறாங்களா எல்லாம் தலைவர் வாங்கட்டும்.
அப்போ அப்போ
சம்பா
மோர் கொடுங்க.
ஏன்?
சாம்பார் அது சும்மா ஒரு சாம்பார்.
சிவாய நம.
ரெண்டு பேரும் கொடுக்குறீங்க, ஒரே ஆள் தான் கொடுக்குறீங்க.
இதில் சாம்பார் ஐயா,
மோர் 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 ஊற்றுங்க சாம்பார்.
இதில் சாம்பார் ஊற்றுறாங்களா வாங்கிக்கோங்க. மோர் மேலாக சாம்பார் சாதம் சாப்பிட்ருங்க.
சரி. ஆ
இந்தாங்க. நம சிவாய்.
ஆமாம்.
ஐயா, இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஆரோக்கிய ஐஸ்வர்யமா நல்லா இருக்கும்.
சிவாய நம. ஐயா, இதுலேயே சாம்பார் போடவா? நம சிவாய். என்ன எங்கேயும் ஸ்பான்சர் போகலையா? உங்கள் டீம் எல்லாம் அமைதியாக இருந்தால் என்ன பண்ணுறது? குருநாதர் சொல்லிட்டாரா? உங்கள் குருநாதர் எங்கேயும் போகக்கூடாது, கிரிவல பாதையை விட்டு நவரக்கூடாதுன்ட்டாரா? சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. சாம்பார்.
மூணு வந்து சேல் ஆயிடுச்சு. ரெண்டானா ஒன்று தான் சேல் ஆயிடுச்சு.
நம சிவாய். சாப்பிடுங்க. மயில அப்புறம் எவ்வளோ நீட்டு மயில் உள்ளுக்குள்ள போகுது பாரு.
பொம்பளையா? ஆம்பளையா பொம்பளையா?
ஆண் மயில். சிவாய நம.
அப்பா.
நம சிவாய்.
கொஞ்சம்
ஏய் இருப்பா, அந்த மாதிரி சொல்லாத, பொறுமையாக கொடுத்துட்டு போகணும். வா வான்லாம் கூப்பிடாத. நம்ம வர்றது எதுக்கு? சேவை செய்யுது. என்னாச்சு?
சாம்பாரா?
வாசனை கம்முன்னு தூக்குது. ரொம்ப போடாத, ரொம்ப போடாத, எங்கேயா ரொம்ப போடாத. போதும் போதும் போதும், ரொம்ப போடாத. என்னால் முடியவே முடியாது. ஆ போதும் போதும்.
சூடா என்ன வேணும்? மோரா?
மோர் இல்லை, டப்ளால ஊற்றுங்க.
லைட்டுக்கா?
அதில் ஊற வச்சிருங்க, நல்லா இருக்கும் மோர் சாதம்.
இல்லை சாயந்தரம் சாப்பிட்றது.
அதான் சாமி, அதில் ஊறிடுச்சுன்னா நல்லா இருக்கும்.
போதும்
சாம்பார் தான் ஊறிடுச்சுன்னா சப்புன்னு ஆகிடும், மோர் ஒன்றும் ஆகாது.
சாதம் கொஞ்சம் விடுங்க. போதும் போதுங்க.
சிவாய நம்ம கொடுங்க.
சாப்பிட்டீங்களா?
ம் தெரியும் தெரியும் சாமி. இன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை இல்லைங்களா, அதனால நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன ஒரு ராணி, அந்த கடைக்கார அக்கா உங்க பையனா? நீ தான் ஒழுங்கா ஸ்கூல் போகாம எல்லாரும் கூடயும் சுத்திக்கிட்டு இருக்காளா? ஏய், நல்லா படிக்கணும்னா இந்த வயசுல தான் படிக்க முடியும்னா நல்லா படிக்கணும். சிவாய நம்ம சாப்பிடுங்க.
அப்பா எனக்கு மோர் சாதம். நமக்கு இந்த மோர் வச்சு மோர் கட்டி வச்சு.